விஜய் அதிகாரப்பூர்வமாக கட்சி பெயரை அறிவித்துள்ள நிலையில் அவரின் பிறந்த தினமான ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மாநாட்டை நடத்த தமிழக வெற்றிக் கழகம் திட்டமிட்டு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை வந்துள்ள இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மாநில கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் இன்று மக்களவைத் தேர்தல் தொடர்பான ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து கலெக்டர்களுடன் ஆலோசனை நடத்துகிறார். தாய்லாந்திலிருந்து கடத்தி வரப்பட்ட உயர் ரக கஞ்சா சென்னையில் சிக்கியது. தப்பி ஓடிய புதுச்சேரியை சேர்ந்த நபரை போலீசார் தேடி வருகின்றனர். பிடிபட்ட ஹைட்ரோபோனிக் வகை கஞ்சாவின் மதிப்பு சுமார் ஏழு கோடி ரூபாய் ஆகும். வரும் கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை பள்ளிகளில் தொடங்க உள்ள நிலையில் அனைத்து மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் மத்திய கல்வி அமைச்சகம் அறிக்கை அனுப்பியுள்ளது. அதில் நடப்பு கல்வியாண்டில் மூன்று, நான்கு, ஐந்தாம் வகுப்புகளுக்கும் புதிய கல்விக் கொள்கை அடிப்படையிலான பாடத்திட்டம் அமலுக்கு வருகிறது. ப்ரீ கேஜிக்கு மூன்று வயதும், எல்கேஜிக்கு நான்கு வயதும், யூகேஜிக்கு ஐந்து வயதும் பூர்த்தியாகி இருக்க வேண்டும். முதல் வகுப்பில் மாணவர்களை சேர்க்க வேண்டுமெனில் ஆறு வயது பூர்த்தியாகி இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. மகாராஷ்டிர மாநில முன்னாள் முதலமைச்சரும் மக்களவை முன்னாள் சபாநாயகருமான மனோகர் ஜோஷி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலமானார். விவசாயிகள் போராட்டத்தின் போது ஏற்பட்ட மோதலில் உயிரிழந்த இருபத்தோரு வயதான இளம் விவசாயி சுப்கரன் சிங் உயிரிழந்தார். அவரது குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் நிதி வழங்கப்படும் எனவும் அவரது தங்கைக்கு அரசு வேலை அளிக்கப்படும் எனவும் பஞ்சாப் அரசு அறிவித்துள்ளது. தெலுங்கானா மாநிலத்தின் பி ஆர் எஸ் கட்சியைச் சேர்ந்த பெண் M L A Lasya Nanditha car விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு அம்மாநில முதல்வர் இரங்கல் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தனியார் நிறுவனத்தின் விண்கலம் வெற்றிகரமாக நிலவில் தரையிறங்கி சாதனை படைத்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் போட்டி இன்று காலை ராஞ்சியில் தொடங்கியது. டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பேட்டிங் தேர்வு செய்து விளையாடி வருகிறது. இந்திய அணியில் பும்ராவிற்கு பதிலாக ஆகாஷ் தீப் அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் இந்திய அணியில் ஆகாஷ் தீப் அறிமுகமாகியுள்ளார்.